அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் பதிமூணிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். ஆகஸ்ட் பதிமூணு அப்படிங்கிறது உறுப்பு தான தினமாக கடைப்பிடிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உலக இடதுகை பழக்கமுடையோர் தினமாகவும் ஆகஸ்ட் பதிமூணு கடைப்பிடிக்கிறோம். ஆறு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கும் திட்டம் தான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம். இது வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கொண்டு வந்திருக்காங்க. மாணவர்களிடையே ஜாதிய பாகுபாடுகளை களைய ஓய்வு பெற்ற நீதிபதி கே சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு தமிழக அரசு அமைச்சிருக்கிறாங்க. மாநில அளவிலான சிறந்த சுகாதார செயல்பாடுகளுக்கான முன்மாதிரி கிராம விருதுகள் வந்து ஆறு ஊராட்சிகளுக்கு தமிழக அரசு வழங்க இருக்குது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு ஈரோடு குளூர் கிராம ஊராட்சி முதலிடம், இரண்டாம் இடம் வந்து திண்டுக்கல் நீ பஞ்சம்பட்டி கிராம ஊராட்சி ரெண்டாம் இடம், தூத்துக்குடியினுடைய நட்டாத்தி ஊராட்சி வந்து மூன்றாம் இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு கோவை நாயக்கன்பாளையம் ஊராட்சி முதலிடம், செங்கல்பட்டு மேல்மருவத்தூர் கிராம ஊராட்சி இரண்டாம் இடம், ராமநாதபுரம் அரியநேந்தல் கிராம ஊராட்சி மூன்றாம் இடம். நானோ டிஏபி டிஏபி உர ஆலை எனப்படும் இப்கோ நானோ டிஏபி வந்து குஜராத்தினுடைய கட்சி மாவட்டத்தில் காண்டா பகுதியில் தொடங்க இருக்கிறாங்க. இந்திய உழவர்கள் உர கூட்டுறவு நிறுவனம் தான் இதை ஆரம்பிக்க இருக்கிறாங்க. ஏர் இந்தியாவினுடைய இலச்சினை வந்து சின்னத்தை வந்து மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி பொன் நிற இறக்கை வடிவிலான புதிய இலச்சினையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. த விஸ்டாரா அப்படின்னு புதிய வணிக அடையாளம் தான் இப்போது டாட்டா குழுமத்துக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஏர் இந்தியாவை வந்து டாட்டா குழுமம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மத்திய அரசிடமிருந்து வாங்கியிருந்துச்சு. அடுத்தது இலச்சினை படி பார்த்தோம் அப்படின்னா உலக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டினுடைய இலச்சினை பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எழுத்தில் தா அப்படிங்கிறது தான். முதலமைச்சர் கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து வீரன் எனப்படும் நீலகிரி வரையாட்டுடைய தலை மனித உடல் இதை வந்து வச்சுருந்தாங்க. ட்விட்டரினுடைய இலச்சினை வந்து எக்ஸ் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கியுடைய இலச்சினை வந்து பொம்மன். ஆறாவது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவுடைய இலச்சினை வந்து ஆதினி எனப்படும் இருவாச்சி பறவை, இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்தது. அடுத்தது பாதுகாப்பு தொழில்நுட்ப கண்காட்சி வந்து அசாமில் அக்டோபர் பத்து பதினொன்றில் நடக்குது. இதில் வந்து சமீபத்திய நவீன ஆயுதங்கள் வாகனங்கள் காட்சிப்படுத்தும் விதமாக இந்த கண்காட்சி இருக்கும். அடுத்ததாக ஆகஸ்ட் பதினான்கு பிரிவினை பயங்கர பயங்கர நினைவு தினமாக கடைபிடிக்கிறோம்.
அடுத்ததாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான விருது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணுக்கு. சிறந்த மாநகராட்சிகளாக திருச்சி, தாம்பரம். சிறந்த நகராட்சிகளாக ராமேஸ்வரம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி. சிறந்த பேரூராட்சிகளாக விக்கிரவாண்டி, ஆலங்குடி, இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது ஆலங்குடி. அடுத்ததாக சேலம் மாவட்டத்தில் உள்ள வீரக்கல்புதூர் அப்படிங்கிறது தான் சிறந்த பேரூராட்சிகள். இந்தியாவினுடைய முதல் மாநகராட்சி எது அப்படின்னா சென்னை தான். இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டுலேயே உருவாகியிருக்கும். தமிழ்நாட்டினுடைய முதல் நகராட்சி எது அப்படின்னா வாலாஜாபேட்டை. இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் உருவாச்சு. அடுத்ததாக கோவையில் வந்து இருபது அடி உயரமுள்ள தமிழ் எழுத்துக்களாலான வள்ளுவர் சிலையை திறக்க இருக்கிறாங்க. சர்வதேச அலைசறுக்கு போட்டி சென்னையின் கோவளத்தில் நடைபெற இருக்குது. மத்திய பிரதேசம் பத்துமா கிராமத்தில் துறவி ரவிதாஸ் கோவில் கட்டுறதுக்காக பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஹரியானா இங்கே இருக்கக்கூடிய யமுனை ஆற்றில் ஹித்னி குண்ட் அணை கட்ட அந்த ஹரியானா அரசு வந்து திட்டம் தீட்டிருக்காங்க. யானைக்கால் நோய் ஒழிக்க இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் ஹெபடைட்ஸ் பி எனும் கல்லீரல் அழற்சியை ஒழிக்க இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பது, தேசிய அரிவாள் செல் இரத்த சோகை ஒழிக்க இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, காசநோயை ஒழிக்க இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பது. அடுத்தது இந்திரா காந்தி ஸ்மார்ட் போன் திட்டம் தொடங்க இருக்கும் இடம் வந்து ராஜஸ்தானில். ஈராக்கில் ஓரின சேர்க்கை, அதாவது ஹோமோசெக்சுவல் அப்படிங்கிற வார்த்தைக்கு தடை விதிச்சுட்டு அதுக்கு பதிலாக செக்ஸுவல் டெர்வன்ஸ் அப்படிங்கிற, அதாவது பாலியல் விலகல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய இடைக்கால பிரதமராக அன்வர் உல்ஹாக் அப்படிங்கிற பலுசிஸ்தான் அவாமி கட்சியை சேர்ந்தவரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் பதினஞ்சு எழுபத்தி ஏழாவது இந்திய சுதந்திர தினம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் நேஷன் ஃபஸ்ட்டு ஆல்வேஸ் ஃபஸ்ட்டு. தமிழக முதல்வர் வந்து மா நன்னன் அவருடைய நூல்களை வந்து நாட்டுடைமையாக்கம் பண்ணியிருக்காரு. ஊரக இந்தியாவில் தொடக்க கல்வி அப்படிங்கிறது இருபது மாநிலங்களுடைய கிராம பகுதியில் எழுபத்தி எட்டு சதவீதம் பெற்றோர்கள் தம் குழந்தைகள் வந்து மேற்படிப்பு படிக்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஆண் குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எண்பத்தி இரண்டு சதவீதம். இதே தொடக்க கல்வி இடைநிற்றலில் ஆண்கள் வந்து நாலில் ஒரு பங்கு இடை நிற்கிறாங்க. பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு சதவீதம் இடை நிற்கிறாங்க. மேற்படிப்பு தொடராமையில் மாணவர்கள் எழுபத்தஞ்சி சதவீதமும் மாணவிகள் வந்து அறுபத்தஞ்சி சதவீதமும் இருக்காங்க.
அடுத்ததாக கனடா மாஸ்டர் டென்னிஸ் வந்து டொரோண்டோவில் நடந்துச்சு. இதில் வந்து ஆடவர் பிரிவில் இத்தாலியினுடைய ஜானிக் சின்னர் சாம்பியன், மகளிர் பிரிவில் அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலா சாம்பியன். ஆகஸ்ட் பதினாறு தமிழக அரசு விருது அறிவிச்சிருக்கிறாங்க. தகைசால் தமிழர் விருது வந்து கி வீரமணிக்கு, கல்பனா சாவ்லா விருது வந்து நா முத்தமிழ் செல்விக்கு. இவங்க என்ன அப்படின்னா எவரெஸ்ட் சிகரம் ஏறிய முதல் தமிழ் பெண் அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக அப்துல் கலாம் விருது வந்து வசந்தா கந்தசாமிக்கு. இவங்க வந்து வேலூர் தொழில்நுட்ப பல்கலை உடைய கணினித்துறை பேராசிரியராக இருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளி நலன் விருது வந்து தா ஜெயக்குமார், இவர் வந்து சென்னை அரசு மறுவாழ்வு மருத்துவமனை இயக்குநராக இருக்கிறாங்க. அடுத்ததாக சாந்தி தொ தொண்டு நிறுவனத்துக்கும் இந்த விருது கொடுக்குறாங்க. சிறந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்ட கூட்டுறவு வங்கியை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக மகளிர் நலன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கோவையை சேர்ந்த சமூக சேவகர் ஸ்டாலி பீட்டருக்கு கொடுக்குறாங்க. இவங்க வந்து கிராம அடுத்தது ரெண்டாவதாக கிராமத்தின் ஒளி தொண்டு நிறுவனமான சின்ன சேலத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. கிராம ஊராட்சி விருது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு ஈரோடு குளூர் கிராம ஊராட்சி, திண்டுக்கல்லுடைய பஞ்சம்பட்டி கிராம ஊராட்சி, தூத்துக்குடியுடைய நட்டாத்தி கிராம ஊராட்சிக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு கோயம்புத்தூர் நாயக்கன் கிராம ஊராட்சி, செங்கல்பட்டு மேல்மருவத்தூர் கிராம ஊராட்சி, ராமநாதபுரம் அரியநேந்தல் கிராம ஊராட்சிக்கு கொடுக்குறாங்க. விடியல் பயணம் அப்படின்னு பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து வசதிக்கான திட்டத்தை பெயரை வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. பேர் என்ன அப்படின்னா விடியல் பயணம். இந்த கட்டணமில்லா பேருந்து பயணம் வந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலேருந்து நடைமுறைப்படுத்த வந்துச்சு. டெல்லி செங்கோட்டையில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தில் மோடி வந்து பத்தாவது முறையாக கொடியேற்றியிருக்காங்க. கைவினை கலைஞர்களுக்கு நிதி உதவி திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி விஸ்வகர்மா கௌஷல் சம்மான் விருது. இது வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி இருக்கிறாங்க. அன்னைய தினத்தை வந்து விஸ்வகர்மா தினம் அப்படின்னும் சொல்கிறாங்க. விஸ்வகர்மா ஸ்ரம் சம்மான் யோஜனா வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிக்கிறாங்க. முன்னாள் கால்பந்து வீரர் முகமது ஹபீப் வந்து சமீபத்தில் காலமாகியிருக்கார். அடுத்ததாக ஆகஸ்ட் பதினேழு சிறந்த இளைஞர் விருது வந்து ஆண்கள் பிரிவில் தஸ்தகீர், தினேஷ்குமார், கோபி இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் பிரிவில் விஜயலட்சுமி, சந்திரலேகா, கவிதாவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க தமிழக அரசு. மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் தயாரிக்கப்படும் பொருள்களை நாடு முழுவதும் கொண்டு செல்ல மதி சந்தை இணையதளம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் மதி அங்காடிகளும் ஆரம்பிச்சிருக்காங்க. மதி திணை உணவகங்களும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு ஆட்டோ வாங்க ஒரு லட்சம் மானியம் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா சென்னையில் ஆரம்பிக்கிறாங்க. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஏற்கனவே மதுரையில் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு திறந்திருக்கிறாங்க. மதுரையில் டிஎம் சவுந்தரராஜன் அவங்களுக்கு தமிழக அரசு சார்பாக ஐம்பது லட்சம் செலவில் ஏழு அடி உயர சிலை திறக்கிறாங்க. இந்தியாவின் முதல் ட்ரோன் பொது சோதனை மையம் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வடகால் சிப்காட் தொழில் பூங்காவில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சென்னை ஐஐடி மாணவர்களை தற்கொலைகளை களைய ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி திலகவதி தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த குழு எடுத்த முடிவை வந்து சென்னை ஐஐடி இயக்குனர் வி காமகோடிகிட்ட அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. என்சிஆர்டி புத்தகங்களை சரிபார்க்க பத்தொம்போது பேர் கொண்ட குழு வந்து எம்சி பந்த் தலைமையில் வந்து குழு அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சுதா மூர்த்தி, இன்ஃபோசிஸ், சங்கர் மகாதேவன் ஆகியோரும் அடங்குறாங்க. இந்தியாவின் முதல் நீண்ட தூர ரிவால்வர் தான் பிரபால். இது வந்து உத்தரப்பிரதேசத்துடைய கான்பூரில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. டபிள்யூஹெச்ஓனுடைய பாரம்பரிய மருத்துவ உலகளாவிய உச்சி மாநாடு வந்து குஜராத்தின் காந்தி நகரில் நடைபெற உள்ளது. பேராசிரியர் ராஜ் செட்டி, இவர் வந்து இந்திய அமெரிக்க பொருளாதார நிபுணர், இவருக்கும் மைக்கேல் ஸ்பிரிங்கர் உயிரியல் பேராசிரியர், இவருக்கும் ஜார்ஜ் ஜெட்லி விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது அண்டர் டுவெண்ட்டி உலக மல்யுத்த போட்டியில் ஆடவர் அறுபத்தி ஒரு கிலோ பிரிவில் அமித்குமார் தங்கம். அடுத்ததாக ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாம் கட்ட அகழாய்வு வந்து விருதுநகர் வெம்பக்கோட்டை வைப்பாற்று கரையில் நடைபெற்றுச்சு. இதில் நாற்பது சதவீத தங்கம் கலக்கப்பட்ட மூன்று எடையுள்ள தங்க தாலி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான வினா, ஐஎன்எஸ் விந்தியகிரி அப்படிங்கிற ஒரு கப் கப்பலை வந்து நாட்டிற்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ப்ராஜெக்ட் செவன்டீன் ஆல்ஃபா அப்படிங்கிற திட்டத்தின் மூலம் ஐஎன்எஸ் விந்தியகிரி வந்து உள்நாட்டிலே தயாரித்த போர்க்கப்பலை வந்து அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹூக்ளி நதியில் இருக்கக்கூடிய கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளத்திலிருந்து தான் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இந்த ப்ராஜெக்ட் இந்த திட்டத்தினுடைய ஆறாவது கப்பல், போர்க்கப்பல்.
அடுத்ததாக ஜூலை பதினாலு சந்திராயன் த்ரீ விண்கலம் வந்து விக்ரம் லேண்டர் உந்து கலனிலிருந்து விடி விடுவிக்கப்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இஸ்ரோ. கிராமின் மித்ரா அரசு சேவைகளை வீட்டின் வாசலுக்கு சென்று வழங்கும் சேவை தான் இந்த கிராமின் மித்ரா அப்படிங்கிற திட்டம். இது வந்து அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சை இலவச சேவையை கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வீடுகள் தோறும் குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் தான் ஜல் ஜீவன் மிஷன். இப்போது இந்த ஆண்டு வரைக்கும் இது வந்து பன்னிரெண்டு புள்ளி எட்டு மூணு கோடி பயனடைஞ்சதாக புள்ளி விவரம் சொல்லுது. அடுத்தது நிதி சுகாதார அறிக்கைப்படி முதல் இடத்துல மகாராஷ்டிரா, இரண்டாம் இடத்துல சத்தீஸ்கர், கடைசி இடத்துல மேற்கு வங்கம் இருக்குது. எல்ஐசியினுடைய நிர்வாக இயக்குனராக துரைசாமியை நிர்வ நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. சர்வதேச இளம் சுற்றுச்சூழல் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஜவா தீட்சித் மீரட் சேர்ந்தவருக்கும், மான்யா ஹர்ஷா பெங்களூரை சேர்ந்தவங்களுக்கும், நிர்வான் சோமானி டில்லி, மன்னத் கவுர் டில்லி, கர்ணவ் ரஸ்தோகி மும்பை ஆகியோர் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இந்திய இராணுவத்திற்கு ஏஹெச் அறுபத்தி நான்கு இ ரக நாலு ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை வாங்க இந்தியா வந்து போயிங் நிறுவனத்துக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. உலக தடகள சம்மேளனத்தின் துணைத் தலைவராக சுமரிவாலா தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இது மூலம் உலக தடகள சம்மேளன நிர்வாக குழுவின் முதல் உறுப்பினரான முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆகஸ்ட் பத்தொன்பதுடைய சிறப்பு தினங்கள் பார்த்தோம் அப்படின்னா உலக புகைப்பட தினம், உலக மனித நேய தினம், உலக ஒராங்குட்டான் தினம், உலக வீடற்றோர் தினமாக ஆகஸ்ட் பத்தொன்பது கடைபிடிக்கிறோம். அடுத்தது கே சுப்பிரமணியனுக்கு வந்து மொழிபெயர்ப்பு விருது கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா கோவை வாசகர் வட்டம் தமிழிலிருந்து பிற மொழி மொழிகளில் பிற மொழியிலிருந்து தமிழுக்கும் மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்கிறவங்களுக்கு வந்து இந்த விருது கொடுக்குறாங்க. அதன்படி தமிழிலிருந்து தெலுங்குக்கு மொழிபெயர்த்ததுக்காக ஜி பாலாஜிக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. இதே மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்ததுக்காக மோ செந்தில்குமாருக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக முதல் ஹைட்ரஜன் பஸ் சோதனை ஓட்டம் வந்து லடாக்கில் லே அப்படிங்கிற இடத்துல நிகழ்த்தியிருக்கிறாங்க. தேசிய அனல் மின் கழகம் சார்பில் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க.
அடுத்தது பெங்களூரு அல்சூரில் கேம்பிரிட்ஜ் தபால் நிலையம் வந்து த்ரீ டி அஞ்சலக கட்டடத்தை கட்டுறதுக்காக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் முதல் த்ரீ டி பொதுத்துறை நிறுவன கட்டிடம் தான் இந்த பெங்களூரு அல்சூர். அடுத்தது ஜி டுவெண்ட்டி திரைப்பட திருவிழா டெல்லியில் நடைபெற இருக்குது. இந்த ஜி டுவெண்ட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தலைமையை தாங்கினது இந்தோனேஷியா, இருபத்தி மூணுக்கு தலைமையேற்றது இந்தியா, இருபத்தி நாலில் தலைமையேற்க இருப்பது பிரேசில். விமானத்தை இயக்க உள்ள பைபாட் ரோபோவுடைய ரோபோ உருவாக்குனது எந்த நாடுன்னா கொரியா அப்படிங்கிறது தான். இது வந்து பைபாட் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் இருபது இன்றைக்கி வந்து உலக கொசு நாள், தேசிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தினம், மத நல்லிணக்க தினம் அப்படிங்கிற இது மூணுமே ஆகஸ்ட் இருபதில் கடைப்பிடிக்கிறாங்க. இந்த மத நல்லிணக்க தினம் அப்படிங்கிறது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய பிறந்த நாள் தான். அடுத்தது நாமக்கல் அனார்தசைட் மண் பரிசோதிப்பு பண்ணி சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் அந்த இதுக்கு வந்து காப்புரிமை கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் லேண்டர் வந்து ரோபர் உபகரணங்கள், அதாவது ரோவர் உபகரணங்கள் வந்து இந்த மண்ணிலிருந்து தான் செஞ்சுருப்பாங்க. அதனால் இதுக்கு வந்து காப்புரிமை கொடுத்துருக்குறாங்க. அனார்தசைட் மண் அப்படிங்கிறது பூமி உருவாக்கும் போது உருவான பழமையான மண் மாதிரி தான் இந்த மண். இதை வந்து நாமக்கல்லேருந்து எடுத்ததால் இதுக்கு காப்புரிமை கொடுத்துருக்குறாங்க. சென்னை மகாஜன சபையின் வரலாற்று சுருக்கம், உன் அரும் பெரும் லட்சியம் நாளைய வரலாற்றை உருவாக்கும் அப்படிங்கிற அப்துல் கலாம் உரையாடல்களின் தொகுப்பை முப்புற முப்பெரும் விழாவில் வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. இந்த முப்பெரும் விழாங்கிறது சென்னை மகாஜன சபை நூற்றி நாற்பதாம் ஆண்டு விழா, காமராஜர் விழா, பாரதியார் விழா, இது மூணு சேர்ந்து தான் இந்த விழா நடக்குது. அடுத்தது கோவையில் ஸ்டார்அப் திருவிழா நடைபெறுது. இதில் தேசிய ஸ்டார்ட் அப் திட்டம் வந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாங்க. தேசிய ஸ்டார்ட் அப் தினம் வந்து ஜனவரி பதினாறு. ஸ்டார்ட் அப் நிறுவனம் அதிகம் உள்ள மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. யூனிகான் ஸ்டார்ட் அப் நிறுவனம் எண்ணிக்கை வந்து எண்ணிக்கையில் வந்து இந்தியா மூணாவது இடத்துல இருக்குது. இளைஞர் டுவெண்ட்டி உச்சி மாநாடு வந்து உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் நடைபெற இருக்குது. தேசிய இளைஞர் தினமாக ஜனவரி பனிரெண்டை நாம் கடைப்பிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா அன்றைக்கி தான் விவேகானந்தருடைய பிறந்த தினம்தான் தேசிய இளைஞர் தினமாக கடைப்பிடிக்கிறோம்.
அன்னபூர்ணா உணவுப் பொட்டல திட்டம் வந்து ராஜஸ்தானில் அசோக் கெலாட் திறந்து வச்சிருக்கிறாரு. இது இல்லாமல் இந்திரா காந்தி ஸ்மார்ட் போன் திட்டத்தையும் ராஜஸ்தானில் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இந்தியா வந்து டோனியர் விமானத்தை இந்தியாவினுடைய டோனியர் விமானத்தை இலங்கைக்கு பரிசாக கொடுத்துருக்குறாங்க. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க நெதர்லாந்து மற்றும் டென்மார்க்குக்கு வந்து அமெரிக்கா வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் வந்து அமெரிக்கா தயாரிப்பு போர் விமானம், அதனால் இவங்க அவங்களுக்கு அலோ பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. சர்வதேச சர்ஃபிங் ஓப்பன் போட்டி வந்து சென்னையில் நடந்துச்சு. இதில் வந்து ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு ரெண்டுலேயுமே ஜப்பான் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று உலக மூத்த குடிமக்கள் தினம், உலக தொழில் முனைவோர் தினம், உத்யோக் ரத்னா விருது. இது அதாவது உலக மூத்தோர் குடிமக்கள் தினம், உலக தொழில் முனைவோர் தினம், இது ரெண்டுமே ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக உத்யோக் ரத்னா விருது வந்து ரத்தன் டாட்டா அவங்களுக்கு மகாராஷ்டிராவின் முதல் உத்யோக் ரத்னா விருது கொடுக்க இருக்கிறாங்க. இந்த விருது வந்து மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கொடுக்க இருக்கிறாரு. சென்னையில் ஆரஞ்சு மற்றும் சாம்பல் நிற வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கு. நீலம் மற்றும் வெள்ளை, ஆரஞ்சு மற்றும் சாம்பல் நிறத்திற்கு மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. வெங்காய ஏற்றுமதி வரி வந்து நாற்பது சதவீதமாக அதிகரிச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் கிரிக்கெட் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு உலகக்கோப்பை போட்டிக்கு வந்து ஆண் பெண் சிங்கங்கள் கொண்ட இலச்சினையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த போட்டி வந்து இந்தியாவில் அக்டோபர்லேருந்து நவம்பர் மாதங்களில் நடைபெற இருக்குது. முதன்முறையாக ஆண் பெண் இலச்சினை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க இந்த போட்டியில். ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டி வந்து சீனாவில் நடந்துச்சு. இதில் பதினேழு வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் இந்தியாவின் அனாகத் வந்து தங்கப்பதக்கம் ஜெயிச்சிருப்பார். ஃபிபா மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் நடந்துச்சு. இதில் ஸ்பெயின் சாம்பியன் ஆகியிருப்பாங்க. இங்கிலாந்து இரண்டாம் இடத்து கிடச்சிருக்கும். கோல்டன் பந்து விருது வந்து ஸ்பெயின் உடைய அடானா பொன்மதிக்கு வந்திருக்கும். சிறந்த கோல் கீப்பர் விருது வந்து இங்கிலாந்தினுடைய மேரி ஏர்ப்ஸுக்கு கிடச்சிருக்கும். சிறந்த இளம் வீராங்கனை விருது வந்து சல்மா பராலூலா இவங்க ஸ்பெயின் வீராங்கனைக்கு கிடச்சிருக்கும். அடுத்ததாக ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு முதல்வரின் பசுமை நல்கை திட்டம் வந்து என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் திட்டம் தான் இந்த திட்டம். இது வந்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிச்சிருப்பாங்க.
நாடு முழுவதும் உள்ள நீர்நிலைகளை மேம்படுத்தி புனரமைக்கும் திட்டம் தான் அம்ரித் சரோவர் திட்டம். இது வந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸ்மைல் திட்டம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. இது வந்து திருநங்கைகள் மற்றும் பிச்சை எடுப்பவர்களுக்கு நலத்திட்டத்துக்காக இந்த திட்டம் ஆரம்பித்தாங்க. ஃபேம் இந்தியா டூ அப்படிங்கிறது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பிச்சிருப்பாங்க. நாட்டின் மின்சார வாகனங்களின் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டை அதிகரிக்கிறதுக்காக இந்த திட்டம். அடுத்தது பகவான் பிர்சா முண்டா ஜோரஸ்தே திட்டம் வந்து மகாராஷ்டிராவில் பழங்குடியினர் கிராமங்களை முக்கிய சாலைகளுடன் இணைக்க சாலை போடும் திட்டம் தான் இந்த பிர்சா முண்டா ஜொராஸ்தே திட்டம் அப்படிங்கிறது. பிர்சா முண்டா விமான நிலையம் உள்ள இடம் வந்து ஜார்க்கண்டு. பிர்சா முண்டா சர்வதேச விளையாட்டு மைதானம் உள்ள இடம் வந்து ஒடிசா. நவம்பர் பதினைந்தாம் தேதி, அதாவது ட்ரைபல் ப்ரைடு டே, பிர்சா முண்டாவுடைய பிறந்த நாளை வந்து ட்ரைபல் ப்ரைடு டேவாக கடைபிடிக்கிறாங்க. அடுத்ததாக நூற்றி எட்டு இதழ் கொண்ட தாமரை வந்து நமோ அப்படிங்கிற பேரில் உருவாக்கியிருக்கிறாங்க. இதோடைய அறிவியல் பேர் வந்து நெபுலா லூசிபெரா. கவுன்சில் சிஎஸ்ஐஆர் லக்னோ தான் இதை தயாரிச்சிருக்கிறாங்க. பொலியாவுக்கான இந்திய தூதராக விஸ்வதாஸ் விது சப்கல் வந்து நியமனம். சின்சினாட்டி மாஸ்டர் டென்னிஸ் போட்டி அமெரிக்காவில் நடந்துச்சு. இதில் நம்பர் ஒன் வீரரான கார்லோஸ் அல்கராஸை வீழ்த்தி செர்பியாவினுடைய ஜோகோவிச் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பார். இந்த கார்லோஸ் அல்கராஸ் வந்து ஸ்பெயின் வீரர். இதே மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் கோகோ கவுப் வந்து சாம்பியன் ஆகியிருப்பாங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணு நம்ம அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.